senthilbalaji தியாகி என்றால் பணம் கொடுத்தவர்கள் துரோகிகளா? நீதிபதியாக இருக்க வேண்டிய முதலமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு வழக்கறிஞராக இருக்கக்கூடாது என திமுகவை விமர்சித்து அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் ramadoss அவர்கள். ramadoss அவர்களுடைய இந்த அறிக்கைக்கு பதிலடி கொடுக்கின்ற வகையில், தனது கண்டனத்தை பதிவு செய்கின்ற வகையில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் அமைப்பு செயலாளர், முன்னாள் மாநிலங்களவை உறுப்பினர் அண்ணன் ஆலந்தூர் ஆர் எஸ் பாரதி அவர்கள் சத்தியம் தவறாத உத்தமரா ramadoss ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது ஜூலை பதினாறாம் தேதி நினைவிருக்கிறதா? டாக்டர் ramadoss அவருடைய பாவங்களை கழுவி விட்டு வந்து திமுகவை விமர்சிக்கட்டும். அப்படி திமுகவை பற்றி விமர்சிப்பதற்கு எந்த அருகதையும் அவருக்கு இல்லை. குறிப்பாக தைலாபுரம் அரசியல் பயிலரங்கத்தில் பாட்டாளிகளுக்கு வகுப்பெடுக்கும் ஆசிரியர் ramadoss அவர்களுக்கு அரசியல் தெரியாமல் அரைவேக்காட்டுத்தனமாக இன்றைக்கு அறிக்கை விட்டிருக்கின்றார். குறிப்பாக senthilbalaji அவர்கள் மீது உள்ள வழக்கு விவரத்தை அதற்கு பின்னால் இருக்கின்ற அரசியலையும் புரிந்து கொள்ளாமல் இப்படி அரைவேக்காட்டுத்தனமாக இவருடைய அறிக்கை அமைந்திருக்கின்றது. சத்தியம் தவறாத உத்தமரா ramadoss தீரத்தோடு அமலாக்கத்துறையின் அடாவடியை எதிர்க்கும் திமுகவை அமலாக்கத்துறையை கண்டிக்காத ramadoss விமர்சிக்க தகுதி உண்டா என திமுகவின் அமைப்பு செயலாளர் முன்னாள் மாநிலங்களவை உறுப்பினர் ஆலந்தூர் அண்ணன் ஆர் எஸ் பாரதி அவர்கள் அறிக்கை ஒன்றை கடுமையான கண்டித்து வெளியிட்டிருக்கின்றார். அந்த அறிக்கையில் உள்ள விவரம் என்பது, senthilbalaji மீது இரண்டாயிரத்தி பதினைந்து, இரண்டாயிரத்தி பதினேழு மற்றும் பதினெட்டில் மூன்று வழக்குகள் பதியப்பட்டன. இரண்டாயிரத்தி பதினைந்தில் பதிவான வழக்கு பற்றி அப்போதிருந்த விவரங்களின் அடிப்படையில்தான் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரத்தில் அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் மாண்புமிகு இன்றைய tamilnadu டின் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் senthilbalaji குறித்து பேசினார். ஆனால் senthilbalaji திமுகவில் இணைய விருப்பம் தெரிவித்த போது தான் குற்றமற்றவன், தன் மீது அரசியல் காழ்ப்புணர்ச்சியால் தான் இந்த வழக்குகள் புனையப்பட்டது என சொன்னார். டிடிவி தினகரன் ஆதரவு பதினெட்டு எம்எல்ஏக்கள் குழு என்பது ஆட்சியிலிருந்த முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியை மாற்ற வேண்டும் என ஆளுநரிடம் மனு அளித்ததால் தான் senthilbalaji உள்ளிட்ட பதினெட்டு பேர் தகுதி நீக்கம் செய்யப்பட்டதோடு அவர் மீது வழக்குகளும் புனையப்பட்டன. இந்த உண்மைகள் ramadoss அவர்களுக்கு தெரியும். edappadipalanisamy அரசை காப்பாற்றிக் கொள்ள senthilbalaji மீது வழக்கு போட்டார். ramadoss தன் இருப்பை காட்டிக்கொள்ள அறிக்கை விட்டிருக்கின்றார். தேவசகாயம் என்பவரின் புகாரின் மீது இருபத்தி ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் தேதியன்று வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அதில் senthilbalajiயின் மீது எந்த குற்றமும் சுமத்தப்படவில்லை. முதல் தகவல் அறிக்கையில் அவர் குற்றவாளியாகவும் சேர்க்கப்படவில்லை. கோபி அளித்த புகாரின் பேரில் உயர்நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் இருபது ஆறு ரெண்டாயிரத்தி பதினேழில் தாக்கல் செய்யப்பட்ட குற்றப்பத்திரிகையில் பனிரெண்டு குற்றவாளிகள் சேர்க்கப்பட்டிருந்தனர். அதில் senthilbalaji குற்றவாளியாக சேர்க்கப்படவில்லை. மீண்டும் அருண்குமார் என்பவர் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த வழக்கின் பேரில் மேல் புலன் விசாரணை செய்யப்பட்டு senthilbalaji அவர்களையும் குற்றவாளியாக சேர்த்து எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் தேதி அன்று குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. senthilbalaji அவர்கள் ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினேழாம் தேதி அன்று முதலமைச்சர் edappadipalanisamy அவர்களுக்கு எதிராக ஆளுநரிடம் புகார் அளித்த காரணத்தினாலேயே இந்த வழக்குகள் அவர் மீது பொய்யாக சுமத்தப்பட்டன என்பது தெளிவாகிறது. உச்சநீதிமன்ற உத்தரவுப்படி புலன் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு senthilbalaji மீது வழக்கு தொடர இசைவாணை கேட்டு வந்த கோப்பில் எந்த தாமதமும் இல்லாமல் முதல்வர் அவர்கள் ஆட்சி வேறு கட்சி வேறு என்ற நிலையில் கோப்புகளில் உள்ள அம்சங்களை மட்டுமே கவனித்து தன் சொந்த விருப்பு வெறுப்புகளை கடந்து கடமையாற்றியது எல்லாம் ramadoss அவர்களுக்கு புரியவில்லையா? இல்லை புரியாமல் நடிக்கிறாரா? எத்தனை விளக்க உரை அளித்தாலும் புரியாது. senthilbalaji தியாகம் செய்துவிட்டு சிறை செல்லவில்லைதான். ஆனால் பொய் வழக்குகளின் அடிப்படையில் கட்டமைக்கப்பட்ட பணப்பரிமாற்ற வழக்கில் ஒன்றிய அரசின் எதேச்சதிகார போக்கில் அவரை கைது செய்து அழுத்தம் தந்து துன்புறுத்தி வாக்குமூலம் பெற்று திமுகவின் மீது மேலும் பொய் வழக்குகள் போடலாம் என்ற கனவை அவர் பொய்யாக்கினார். அதற்காக நானூத்தி எழுபத்தி ஒரு நாட்கள் சிறையில் இருந்தார். முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் senthilbalajiயின் ஜாமீன் மனு மீதான விசாரணையின் போது அமலாக்கத்துறையினர் senthilbalajiயிடம் ஏன் நீங்கள் பாஜகவில் சேரக்கூடாது என கேட்டனர் என்ற செய்தி அதிர்ச்சியான தகவலை senthilbalaji தரப்பு வழக்கறிஞர் சொன்னார். பாஜகவில் அவரை சேர்த்து திமுகவிற்கு எதிராக களமாட நினைத்தார்கள். அதற்கு அடிபணியாமல் அஞ்சாமல் நின்ற உறுதிதான் தியாகம். அது நல்லெண்ணம் கொண்டோருக்கு மட்டுமே புரியும். பாஜக நிழலில் இருக்கும் தைலாபுரத்தில் இருப்பவர்களுக்கு எத்தனை விளக்க உரை அளித்தாலும் புரியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது ஜூலை பதினாறாம் தேதி நினைவிருக்கிறதா? அன்றுதான் டாக்டர் ramadoss அவர்கள் ஐந்து சத்தியங்களை செய்தார். அதில் ஒன்றுதான் என் வாரிசுகள் கட்சியில் எந்த பொறுப்புக்கும் வரமாட்டார்கள் என்றார். இப்போது அன்புமணி கட்சியின் கடைக்கோடி உறுப்பினரா? சத்தியம் தவறாத உத்தமர் போல் நடிக்கும் ramadoss எதற்கெடுத்தாலும் அறிக்கை விடுவார். ஏன் அமலாக்கத்துறையின் அடாவடிகளை கண்டித்து அறிக்கை விட தயங்குகிறார்? அமலாக்கத்துறையை பாஜகவிற்கு ஆள் சேர்க்கும் துறையாக மோடி அரசு ஏவி கொண்டிருக்கும் சூழலில் ஆட்சியில் இருந்து கொண்டே அதனை தீரத்தோடு எதிர்த்து களமாடிக் கொண்டிருக்கிறது திராவிட முன்னேற்ற கழக அரசு. ஆனால் எதிர்க்கட்சியாக இருக்கும் பாமக அமலாக்கத்துறையின் அத்துமீறல்களை ஏன் எதிர்க்கவில்லை? அதற்கு பின்னால் இருக்கும் நுண்ணரசியல் என்ன? இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் வரையில் பத்து ஆண்டுகளாக பாஜக கூட்டணியே கதி என்று பாமக ஏன் பம்மி கிடக்கிறது? மத்திய அமைச்சராக இருந்தபோது anbumaniramadoss மருத்துவக் கல்லூரிகளுக்கு முறைகேடாக அனுமதி வழங்கியதாக சிபிஐ தொடர்ந்த வழக்கு டெல்லி பாட்டியாலா நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளது. மருத்துவக் கல்லூரி அனுமதி முறைகேடு தொடர்பாக கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அன்புமணி மீது சிபிஐ குற்றச்சாட்டு பதிவு செய்தது. இந்த வழக்கிலிருந்து தப்பித்துக் கொள்ள கமலாலயத்தின் தஞ்சம் அடைந்தவர்கள் எல்லாம் senthilbalaji வழக்கை எதிர்கொள்ளும் திமுகவை தூற்ற கொஞ்சமும் அருகதை இல்லாதவர்கள். மருத்துவ கல்லூரிகளுக்கு முறைகேடாக அனுமதி வழங்கிய விவகாரத்தில் சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கு ஏன் வரவில்லை? ஏன் அமலாக்கத்துறை அடக்கி வாசிக்கிறது? தைலாபுரம் ஏன் அமலாக்கத்துறையை எதிர்க்கவில்லை என்பதில் புதைந்திருக்கிறது அரசியல். மருத்துவ கல்லூரிகளுக்கு முறைகேடாக அனுமதி வழங்கிய திரு அன்புமணி ராமதாசுக்கு ஏன் தொடர்ச்சியாக ராஜ்யசபா சீட் தரப்படுகிறது? பாமகவில் தகுதியான நபர்களே இல்லையா? இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் senthilbalaji செய்த ஊழல்களை இன்றைய tamilnadu-இன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் முன்வைத்தாரே என சொல்லும் ramadoss அவர்கள் ஜெயலலிதாவுக்கு நினைவிடம் கட்டிய போது என்ன சொன்னார் என்பது மறந்து விட்டதா? சொத்து குவிப்பு வழக்கு குற்றவாளி ஜெயலலிதாவுக்கு நினைவிடமா? அது ஊழலின் சின்னமாகவே பார்க்கப்படும் என காட்டமாக அறிக்கை விட்டு அந்த நினைவிடம் கட்டிய எடப்பாடி பழனிசாமியிடமே தேர்தல் கூட்டணி வைத்தாரே. ஜெயலலிதாவுக்கு மணிமண்டபம் கட்டும் எடப்பாடி பன்னீர்செல்வம் தலைமையிலான பினாமி அரசின் ஊழல்களையும் மறைக்க முடியாது, அதனால் ஏற்பட்ட பாவங்களை கழுவ முடியாது என முன்பும் ramadoss சொன்னார். அந்த பினாமிகளோடுதான் இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலிலும் ramadoss கூட்டணி வைத்தார். பாமகவின் பாவங்களை கழுவி விட்டு வந்து ramadoss அவர்கள் திமுகவை விமர்சிக்கட்டும் என தனது காட்டமான கண்டன அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றார் திராவிட முன்னேற்ற கழகத்தின் அமைப்பு செயலாளர், முன்னாள் மாநிலங்களவை உறுப்பினர் அண்ணன் ஆலந்தூர் ஆர் எஸ் பாரதி அவர்கள்.